ஜாதி இருக்கக்கூடாது சார். இஸ்லாம்ல ஜாதி இல்லையே, அங்க இருந்தா நான் வரேன். ஜாதி இல்லையே அங்க. உங்களுக்கு மட்டும் எங்க முளைச்சிட்டு வந்துச்சு ஜாதி கிறிஸ்தவத்துல? நான் எந்த ஜாதி பேரையும் சொல்ல மாட்டேன். ஆனா ஜாதி இயேசுவுக்கு விரோதமானது. நீங்க ஜாதியை நம்பி ஏதாவது ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில பண்ணீங்கன்னா சாரி, உங்கள் மேல் சாபம் தொடரும். இயேசுவின் ரத்தத்தை நம்புறவங்க ஜாதியை நம்ப கூடாது.
ஒரு சமயம் தஞ்சாவூர் திருச்சபையில் நடந்த ஒரு காரியம். ஜியு போப், அப்போது ஜியு போப் அவர் ராபோஜனம் கொடுக்கறதுக்காக வர்றார். சபையார் முன்னே வந்து மண்டி போட்டுட்டாங்க. மண்டி போட்டாச்சுன்னு சொன்னால் அவர் போய், அப்போதெல்லாம் ஒரே பாத்திரத்தில் தான் பானம் பண்ணுகிற வழக்கம் உண்டு. பல இடங்களை தனித்தனி பாத்திரம் இருக்கு. அந்த மாதிரி அவர் கொடுக்க போறார். கொடுக்கும்போது ஒரு துணியை வச்சு தொடச்சிக்குவாங்க. அப்படி கொடுக்க போகும்போது ஏ அப்படின்னு ஒரு சத்தம் வருது, சு சூன்னு ஒரு சத்தம் வருது. இவர் திரும்பி பார்த்தாரு. பார்த்தா அந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் அவரை கூப்பிடுறாரு. இவர் அமைதின்றார். அவர் என்ன சொல்றாரு? ம் அப்படின்றார். இவருக்கு ஒன்றும் ஓடலை. அவர் தொடங்கிட்டார். இவர் எந்திரிச்சு போயிட்டாரு. தொடங்கி முடிச்ச உடனே முடிந்த பிற்பாடு அவர் வந்து சொன்னார், அவன் யார், அவன் யார், அவன் என்ன ஜாதின்னு தெரியுமா உமக்கு? அவனுக்கு நீர் கொடுக்குறீர்கள். அவன் வாய் வச்ச ஒரு பாடு நான் அதில் வாய் வைக்கணும். நீர் இங்கே கிறிஸ்தவத்தை வளர்த்துற மாட்டீர். உமக்கு இங்கே வேலையும் இருக்காது. அவர் சொன்னார், அப்படி ஒரு நிலை வருமானால் என் அங்கியை நான் கீழே கழற்றி வைத்து விட்டு போய்விடுவேன்னார். அப்போது ஒரு வேளை வந்தது அவருக்கு. சென்னை சிறார் அவருக்கு கடிதம் எழுதியது.
தமிழ்நாட்டில் சபையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் யார் உள்ளிருக்கின்ற பெரியவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்டு செய்யுங்கள் என்று. திரும்ப அவர் சொன்னார், கிறிஸ்து சொல்லுவதை கேட்பதா, நீங்கள் சொல்வதை கேட்பதா? நாங்கள் சொல்லுவதை கேளுங்கள். அதற்கு நான் வரவில்லை என்று சொல்லி தன்னுடைய அங்கியை கழற்றி போட்டுவிட்டு அவரும் அவருடைய மனைவியும் பிள்ளைகளுமாக ஒரு மாட்டு வண்டியில் ஏறி புறப்பட்டு போனார்கள். எதை நோக்கி? பெங்களூரை நோக்கி போனாங்க. அப்படின்னா இந்த திருச்சபை அன்று தொடங்கி இன்று வரை உங்களுக்குள்ளே இந்த பேதத்தை நீங்கள் வளர்க்கவில்லை என்று நீங்கள் சத்தியம் பண்ணுங்கள். முடியுமா உங்களாலே?
என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லை. ஜாதி பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை. அன்னைக்கு ஜியு போப் தன் ஜாதி வேற்றுமை சபையில் இருக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய பதவியே துறந்துவிட்டு கடந்து சென்றார். இன்னைக்கு ஜாதியை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அதில் ஒரு இனக்குழுக்களாக பிரிஞ்சுக்கிறோம், டீம் டீமாக சேர்ந்துக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறோம். ஐயா, கிறிஸ்தவம் வளராது, எழுப்புதல் வராது, அதுதான் உண்மை. ஆக தயவு செய்து கிறிஸ்தவத்தில் ஜாதி கிடையாது, கிறிஸ்தவத்தில் ஜாதி ஒரு நாளும் கிடையாது. அப்படி ஜாதி பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது என்பதுதான் உண்மை. ஸோ நம் கிறிஸ்தவம் வளர வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்து ஒவ்வொரு மக்களுக்குள்ளும் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால், பிரதிபலிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இந்திய மக்கள் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுவோம். ஜாதி பார்க்கிறார் அல்ல, வேற்றுமை உடையவர்களாய் அல்ல, சகோதரர்களாய் சகோதரிகளாய் இயேசுவை பின்பற்றுவோம். ஜாதி பார்க்காமல், ஜாதி பேதம் இல்லாமல் அனைவரும் சமம், அனைவரும் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு நோக்கத்தோடு கிறிஸ்துவில் பயணிப்போம். அப்பொழுது எழுப்புதல் தானாய் வரும். நன்றி.